Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம நாட்டிற்கு பெருமளவிற்கு தொந்தரவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே நாடு பாகிஸ்தான். ஆனால் பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக சீனா அதிக அளவில் தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, பாகிஸ்தான் நமக்கு ஓரளவு பயந்து கொண்டிருந்தாலும் சீனா நம்மை எப்படியாவது தாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில் 1962ஆம் ஆண்டு முதல் அது நம்மீது போர் தொடுப்பதிலேயே குறியாக இருக்கின்றது. நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்து கொள்ள முடியும் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து கடைசி வரை இந்த வீடியோவை பார்த்து முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். சீனா அமைதியாக சென்றாலும் பாகிஸ்தான் சீனாவை விடுவதாக இல்லை. எப்படியாவது சீனாவையும் தன்னுடன் இணைத்து சீனாவும் பாகிஸ்தானும் ஒன்று சேர்ந்து இந்தியாவை தாக்கலாம் என்ற ஒரு நோக்கில் சென்று கொண்டிருக்கின்றன நண்பர்களே. 1962 போருக்கு அப்புறம் 2011-12ஆம் ஆண்டு வரை சீனா நம்மீது கோபம் கொண்டு நம்மை ஒரு அடிமை நாடு என்றே நினைத்து கொண்டிருந்தது. நாம் எது செய்தாலும் India பொறுத்து கொள்ளும், நாம் எது சொன்னாலும் India கேட்டுக்கொள்ளும், நம்மை மீறி எதுவும் செய்யாது, அவ்வளவு பயம் கொண்டுள்ள நாடு India என்று சீனா நினைத்து கொண்டிருந்தது நண்பர்களே. இதன் காரணமாக அவ்வப்போது அது தகராறு செய்தாலும் அந்த தகராறு பெரிய போராக மாறிவிடாமல் 2020ஆம் ஆண்டு வரை இரண்டு நாடுகளும் போர் வராத வண்ணம் தன்னுடைய செயல்களை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தன. இரண்டு நாடுகளும் துப்பாக்கிகளை கடந்த 45-50 ஆண்டுகளாக பயன்படுத்தியதில்லை எல்லையோரமாக. இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தகம் அதிக அளவில் பெரியது என்பதனையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் 2020இல் நம்ம இது அது போர் தொடுக்க நினைத்து சீனா வீரர்களை இந்தியாவிற்கு உள்ளே அனுப்ப தொடங்கியது. அதன் மூலம்தான் ஜூன் 15, 2020 கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில், லடாக் பகுதியில் உள்ள கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் நமது இரு நாட்டு வீரர்களுக்கு இடையே கைகலப்பு ஏற்பட்டு கற்கள் மற்றும் தடிகள் போன்றவற்றை பயன்படுத்தி ஏற்பட்ட அந்த தாக்குதலில் நமது 20 இராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்தனர் என்பதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
இதற்கு அப்புறம்தான் நமது நாடு மிக தெளிவாக யோசிக்க ஆரம்பித்தது. சீனாவும் சற்று அதிக அளவில் யோசனை செய்ய ஆரம்பித்தது. ஏனென்றால் இந்த கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த போரில் சீனாவில் அதிக அளவில் வீரர்கள் மாண்டிருக்கலாம் என்று கூறப்பட்டது. அது சரியான விவரத்தை சீனா இதுவரை தெரிவிக்கவில்லை. இந்த சூழலில் நாம் எப்படியாவது நமது லடாக் பகுதியையும் அருணாச்சல பிரதேசத்தையும் சிக்கிம் பகுதியையும் நமது நாட்டுடன் ஒன்றாக இணைத்து எப்போதுமே வைத்திருக்க வேண்டும், சீனாவிடம் அதை ஒப்படைத்து விடக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் நமது நாடு மிக வேகமாக செயல்பட ஆரம்பித்தது. இந்த கல்வான் பள்ளத்தாக்கு நிகழ்ச்சிக்கு பின்னர் சீனா என்ன கூறுகிறது என்றால், அருணாச்சல பிரதேசம் முழுவதும் சீனாவுடைய மாநிலம் என்று கூறிக்கொண்டு அங்கு அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள முக்கியமான நகரங்களை எல்லாம் சீனா பெயரில் மாற்றி வருகிறது. இதை நமது நாடு மிக கடுமையாக கண்டித்தது. அருணாச்சல பிரதேசம் சீனாவின் மிக முக்கியமான மாநிலம், அதை இந்தியாவிலிருந்து பிரிக்கவே முடியாது. அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள நகரங்களின் பெயரை சீனா பெயராக மாற்றுவதால் அது சீனாவின் சொந்த மாநிலமாக ஆகிவிடாது என்று நமது இந்திய அரசு மிக பலமான எச்சரிக்கை கொடுத்தது. அதே போன்று இந்த படத்தை பாருங்கள். 1947ஆம் ஆண்டு வாக்கில் பாகிஸ்தான் நம் மீது திடீரென்று காஷ்மீர் பகுதிக்கு உள்ளே நுழைந்து இந்த வெள்ளை கலரில் உள்ள பகுதிகளை எல்லாம், இவையெல்லாம் ஜம்மு காஷ்மீர் பகுதியை சேர்ந்தவை, இவற்றையெல்லாம் பிடித்து கொண்டது. ஆகவே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்ட பின்பு இந்த பகுதியிலிருந்து விலக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அப்போது இருந்த இந்திய அரசு அதை தெரிவிக்காமல் அதை அப்படியே பாகிஸ்தானிடம் விட்டுவிட்டது. பாகிஸ்தான் இதில் மிக முக்கியமான ஒரு பகுதியான அக்சய் சின் என்ற பகுதியை சீனாவிற்கு தாரை வார்த்து விட்டது இலவசமாக. நண்பர்களே, அந்த அக்சய் சின் என்ற பகுதியை நீங்கள் படத்தில் காணலாம். ஆகவே இந்த முழு பகுதியுமே நமக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டு அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், பாகிஸ்தான் வசமுள்ள காஷ்மீர் பகுதியை எப்படியாவது இந்தியாவுடன் இணைத்து கொள்ள வேண்டும் என்று India பல வருடங்களாக முயற்சி செய்து வருகிறது. அதில் ஒரு சிறு பகுதி அக்சய் சின் என்ற பகுதி சீனாவிடம் உள்ளது. நண்பர்களே, சீனா அக்சய் சின் பகுதியை ஒரு தனி ஆட்சி அமைப்பின் கீழ் அதை ஆட்சி செய்து வருகிறது. ஆகவே இவ்வாறு இருக்கும்போது இந்த கல்வான் தாக்குதலுக்கு பின்னர் நமது நாடு மிக வேகமாக அந்த பகுதிகளை பாதுகாக்க ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் நாம் இந்த பகுதியில் சாலை அமைத்தால் சீனா கோவித்துக் கொள்ளும், சீனா நம்ம மீது போர் தொடுக்கும். சாலைகளை அமைத்தால் அதன் வழியாக சீனாவின் ஆர்மி மிக வேகமாக நமது நாட்டிற்கு உள்ளே நுழைந்துவிடும் என்றெல்லாம் கருதி சாலைகள் அமைக்கப்படாமலேயே இந்த ஜம்மு காஷ்மீர் பகுதிகள், முக்கியமாக லடாக் பகுதி, அருணாச்சல பிரதேச பகுதி, சிக்கிம் பகுதி போன்ற பகுதிகளெல்லாம் எந்த விதமான முன்னேற்றமும் செய்யாமல் நமது இந்திய அரசு சீனாவிற்கு பயந்து கொண்டே இருந்தது நண்பர்களே. 2014ஆம் ஆண்டிலிருந்து நமது அரசு லடாக் பகுதியிலிருந்து அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் பகுதி வரை சாலை வசதிகளை அதிக அளவில் மேம்படுத்தியது நண்பர்களே. பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் என்ற ஒரு அமைப்பை நிறுவி அந்த அமைப்பிற்கு ஏராளமான நிதியை ஒதுக்கி நமது நாட்டின் வடக்கு புறமாக எல்லை ஓரமாக LAC என்று சொல்லக்கூடிய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் என்ற சீனாவின் எல்லையோரமாக உள்ள நமது நாட்டின் பகுதியில் சாலைகள் அதிக அளவில் ஆரம்பிக்கப்பட்டன நண்பர்களே. இந்த சாலையை தற்போது 1-2 படங்களை நீங்கள் பார்க்கலாம். இதன் காரணமாக நமது நாட்டிலிருந்து மிக வேகமாக லடாக் பகுதிக்கோ அல்லது அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள எந்த பகுதிக்கோ அல்லது சிக்கிம் பகுதிக்கோ நமது இராணுவம் மிக வேகமாக முன்னேறக்கூடிய ஒரு வசதியை 2014ஆம் ஆண்டிலிருந்து நமது அரசு செய்துள்ளது நண்பர்களே. சாலைகள் அமைத்தல், பாலங்கள் அமைத்தல், ரயில்வே ஸ்டேஷன்கள் அமைத்தல், டனல்கள் அமைத்தல், மலைப்பகுதி வழியாக அமைக்க முடியவில்லை என்றால் உடனே அதன் வழியாக மலையை குடைந்து டனல்கள் அமைத்து அதன் வழியாக சாலைகள் அமைத்தல், ஏர்பேஸ் அமைத்தல் என்ற பணிகளை எல்லாம் மிக வேகமாக செய்ய ஆரம்பித்த நண்பர்களே. 2020இல் முதன் முதலாக கல்வான் கைகலப்பு ஏற்பட்ட பின்னர் நமது நாட்டின் மேற்கு பகுதியில் பாகிஸ்தானை நோக்கி இருந்த படைகள் எல்லாமே உடனடியாக சீனாவை நோக்கி அந்த பகுதிக்கு நகர்த்தப்பட்டது. இதை ரீபேலன்சிங் 1.0 என்று கூறினார்கள் நமது இந்திய இராணுவம். அடுத்தபடியாக ரீபேலன்சிங் 1.5 என்ற அடிப்படையில் இந்த லடாக் பகுதியில் முக்கியமாக கல்வான் பள்ளத்தாக்கு பகுதி ஓரமாக இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களில் எல்லாமே நமது இராணுவம் அதிக அளவில் கொண்டு அங்கு வைத்ததோடு அதிகமான தாக்குதல் ஆயுதங்கள் அங்கு சென்று வைக்கப்பட்டன. நம்முடைய நாட்டின் தேஜஸ் விமானங்கள் கோயம்புத்தூர் சூலூர் விமான நிலையத்திலிருந்து லடாக் பகுதிக்கு கொண்டு அங்கு நிலைநிறுத்தப்பட்டது. சுக்காய் Su-M30 விமானங்கள், மிரேஜ் விமானங்கள் போன்ற விமானங்கள் எல்லாமே நமது நாட்டின் லடாக் பகுதியில் சீனாவை நோக்கி நிறுத்தப்பட்டன நண்பர்களே. சீனா இதை கண்டு உடனே தன்னுடைய 5ஆம் தலைமுறை ஸ்டெல்தி விமானமான J-20 விமானங்கள் 11 விமானங்களை அங்கு கொண்டு வந்து நிறுத்தியது நண்பர்களே. ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாமல் நம்முடைய பகுதிக்கு உள்ளே வந்து தாக்குதல் நடத்தக்கூடிய விமானம் J-20 என்ற விமானம் என்பது Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். ஆகவே நமது 50,000 வீரர்களும் சீன நாட்டின் 50,000 வீரர்களும் எப்பொழுது மோதலாம் என்ற மிக நெருக்கமான ஒரு சூழலில் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். இந்த தருணத்தில் நாம் ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய S-400 என்ற வான்வெளி பாதுகாப்பு அமைப்பினை சீனாவை நோக்கி 2 ஸ்குவாட்ரன்களை நிலைநிறுத்தினோம். இதை கண்டு பயந்த சீனா, India அதிகளவில் முன்னேறிவிட்டது, அவர்களை நாம் தடுக்க வேண்டும் என்றால், அவர்களை தாக்க வேண்டும் என்றால் அவர்களும் அதிக அளவில் ஆயுதங்களை வைத்துக்கொண்டு தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே சற்று யோசனை செய்ய வேண்டும் என்று கடந்த 4-5 ஆண்டுகளாக அது இந்தியாவை தொடாமல் தாக்காமல் கடந்த 4 ஆண்டுகளாக தன்னுடைய படைகளையும் தன்னுடைய தாக்குதல் ஆயுதங்களையும் விமானங்களையும் அவர்களுடைய எல்லையில் நிலைநிறுத்தியிருந்தது நண்பர்களே. இந்த தருணத்தில் நாம் இனியும் அதிக அளவில், ஏனென்றால் சீனாவை மட்டுமே, சீன எல்லை ஓரம் மட்டுமே 3500 கிலோமீட்டர் நீளத்திற்கு நம்முடைய இந்திய எல்லை அமைந்துள்ளது நண்பர்களே. இவற்றில் 4864 கிலோமீட்டர் சாலைகளை 2020ஆம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட கைகலப்பிற்கு அப்புறமே நமது India அதை அமைத்துள்ளது.
நீளத்திற்கான
4864 கிலோமீட்டர் தொலைவிலான சாலைகளை அமைத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் இந்த 4864 கிலோமீட்டர் சாலையை 27,000 கிலோமீட்டர் சாலையாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகளை மிக வேகமாக நமது இந்திய அரசு செய்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன நண்பர்களே. ஆகவே நமது நாட்டின் காஷ்மீர் பகுதி முழுவதும், லடாக் பகுதி முழுவதும், அருணாச்சல பிரதேசம் முழுவதும், சிக்கிம் பகுதி முழுவதும் சாலைகள் மிக திறம்பட அமைக்கப்பட்டு உள்ளே நுழையக்கூடுமானால் உடனடியாக நமது இராணுவம் வேண்டிய அளவிற்கு வேண்டிய ஆயுதங்களுடன் சென்று சீனாவை தாக்குவதற்கான சாலை வசதிகள் மிக மிக திறம்பட அமைக்கப்பட்டுள்ளன நண்பர்களே.
சீனா
அது மட்டும் இல்லாமல் எல்லையோரமாக அதிக அளவில் மக்களை குடியேற்றுவதற்காக அங்கு ஏராளமான குடியிருப்புகள் கட்டப்பட்டு அங்கு மக்களை குடியேற்றவும் நமது இந்திய அரசு அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு அந்த பணியை செய்து வருவதாக கூறப்படுகிறது நண்பர்களே. ஆகவே இவற்றையெல்லாம் கண்டு சீனா இந்தியாவுடன் போருக்கு சென்றால், ஏனென்றால் India மிக சிறந்த இரண்டாவது பெரிய வர்த்தகம் செய்யக்கூடிய நாடாக உள்ளது சீனாவிற்கு. ஆகவே இந்தியாவை தாக்கினால் நம்முடைய வர்த்தகம் பாதிக்கப்படுவதோடு நம்முடைய பொருளாதாரமும் பாதிக்கப்படும் என்ற நோக்கத்தில் சீனா தன்னுடைய படைகளை வாபஸ் பெற்றுக்கொண்டது. நாமும் வாபஸ் பெற்றுக்கொண்டோம். ஆனால் சீனாவை நம்ப முடியாத நமது India நமது காஷ்மீர் பகுதியிலேயே ஒரு குறிப்பிட்ட தொலைவில் நமது படைகளை இனியும் நிலைநிறுத்தி உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன நண்பர்களே. ஏனென்றால் பாகிஸ்தானுடன் சேர்ந்து கொண்டு இந்தியாவிற்கு தொந்தரவு செய்து கொண்டே இருக்கலாம் என்ற ஒரு எண்ணத்தில் சீனா இருக்கிறது. ஏனால் சீனா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு, அது யாரையுமே பாபம் என்று நினைப்பதில்லை. தன்னுடைய நாட்டு மக்களுக்கே சுதந்திரம் கொடுக்காமல் அவர்களையெல்லாம் அடிமைகளாக அரசு செய்வதை கட்டாயம் கேட்க வேண்டும் என்ற ஒரு மனிதர்களாக அங்கே வைத்துள்ளனர் சீனர்களை சீன அரசு.
ஆகவே இது 1962லிருந்தே இந்த மாதிரியான ஒரு போக்கு அங்கு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்தியாவை தாக்க வேண்டாம் என்றெல்லாம் அவர்கள் நினைப்பதில்லை. India, ஆஸ்திரேலியா, ஜப்பான், தென்கொரியா, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் என்ற நாடுகளுடன் எல்லாமே அந்த நாடுகளின் தீவுகளையும் அந்த நாடுகளின் எல்லையையும் ஆக்கிரமிப்பதற்காக அது தொடர்ந்து இந்த நாடுகளுடன் பிரச்சனை செய்து வருகிறது என்பதனை Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். நண்பர்களே, சீனாவை கட்டுப்படுத்துவதற்காக நாம் தொடர்ந்து நமது நாட்டின் 4 பக்கங்களிலும் அதிக அளவிலான பாதுகாப்பு வசதிகளை நமது இந்திய அரசு செய்து வருகிறது என்பதனை Namadhu Thesam யூடியூப் சேனலில் உள்ள வீடியோக்களை தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாருங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இன்றைய நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.